அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாத விருப்பங்கள்னு நிறைய வந்து இருக்கும். சிலதெல்லாம் நம்ம நிறைய வேண்டுதல் கடவுளிடம் முன் வச்சோம், அது வந்து நடக்காமல் போயிருக்கும். ஒரு சிலதுக்கெல்லாம் நம்ம நிறைய பரிகாரங்களும் வந்து செஞ்சுருப்போம். இது செஞ்சால் இந்த பிரச்சனை சரியாயிரும், இது செஞ்சால் நம்ம கேட்டது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செஞ்சுருப்போம். ஆனாலும் வந்து நம்முடைய கர்ம வினையின் காரணமாக அந்த கோரிக்கையானது நிறைவேறாமையே போயிருக்கும். அது எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிப்பாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, ஆனால் ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வந்து வராது. ஒரு சிலருக்கு வேலை தேடி அலைஞ்சிட்டே இருப்பாங்க, நல்ல வேலை வந்து கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அதில் வந்துட்டு நிரந்தரமாக இருக்கிற மாதிரி ஒரு பாக்கியம் வந்து கிடைக்காது. ஏதாவது ஒரு காரணத்திற்காக அந்த வேலையை விட்டு வெளியேற மாதிரி அமைஞ்சிருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா சொந்த வீடு அமைவதற்காக லோன் எல்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க, அது சாங்ஷன் ஆகாமல் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். மேலும் வீடு கட்டுவதில் ஏதாவது இடையூறுகள் தடைகள் வந்திருக்கும். இவை தாண்டி நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா பண கஷ்டம்தான். பணம் வந்து சேரவே மாட்டேங்குது. அதுவும் இந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே எனக்கு இவ்வளவு பணம் இருந்தால் என்னுடைய பிரச்சனையானது தீந்துரும், ஆனால் அந்த பணம் நான் எங்கே கேட்டாலும் வந்து கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட திடீர்னு மனசு மாதிரி அவங்க எனக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இன்னும் நிறையா இருக்குது. நான் சொன்னது வந்து கொஞ்சம்தான். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் வாழ்க்கையில் நிறைவேறாத ஏதாவது ஒரு விருப்பங்கள் இருக்கும். இது ஒன்று நடந்துருச்சுன்னா போதும், மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்கும் இல்லையா? அந்த விஷயம் நிறைவேறுவதற்கான ஒரு அற்புதமான முறை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். போன முறை கூட வீடியோ வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வீடியோவை லேட்டாக பார்த்துட்டு நாங்கள் இந்த டைமை மிஸ் பண்ணிட்டோமே, மறுபடியும் இது எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே வீடியோ போடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதனால தான் இப்போ திடீர் பதிவாக வந்து நான் இதை போட்டிருக்கிறேன். எல்லாருமே இந்த டைமை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இது எந்த நேரம், இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரமானது சக்தி வாய்ந்த sodasakalai neram அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் வரக்கூடிய இந்த அற்புதமான ரெண்டு மணி நேரத்தில் சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா மூணு பேருமே நம்ம என்ன கேட்குறோமோ அதை உடனே வந்து நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம கேட்குற கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். ஒரு சிலதுக்கெல்லாம் வந்து நம்ம கர்ம வினைகள் வந்து தடையாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் இதுக்கு வந்து அது போல் எந்த ஒரு தோஷங்களும் பாவங்களும் எதுவுமே வந்துட்டு நடுவில் நிற்கவே முடியாது. நம்ம என்ன கேட்குறோமோ அது கிடைச்சே தீரும். இது வந்து ரெண்டு மணி நேரம் இருக்குங்க. இந்த ரெண்டு மணி நேரமுமே நம்ம முடிஞ்சால் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு நம்மளுடைய கோரிக்கையை அந்த விளக்கை பார்த்த மாதிரியே முன் வைக்கும்போது கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும். மார்வாடிகள் பார்த்திங்கன்னா, அதாவது சேட்டு வீடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போதுமே இந்த ரெண்டு மணி நேரத்தை வந்து தவற விடவே மாட்டாங்க. பூஜை அறையில் உட்காந்து ஒரு மனதாக அவங்களுடைய கோரிக்கையை வந்து கடவுளிடம் முன் வச்சுட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கையில் நல்ல செல்வ செழிப்போடு இருக்காங்கன்னு சொல்லலாம். பூஜையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டே இருந்தோம், அது பாசிட்டிவாக நடந்து முடிச்சிட்ட மாதிரி நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா கூட போதும், கண்டிப்பாக வந்து அது நிறைவேறும். சரி, இப்போ இந்த நேரத்தில் நான் ஒரு பவர்ஃபுல்லான மெத்தடு சொல்லித்தரேன். இந்த மெத்தடு நீங்கள் பயன்படுத்தி கேட்கும்போது கட்டாயம் வந்தது நிறைவேறியே தீரும். எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்துட்டு தவற விடாதீங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இது கார்த்திகை மாத பௌர்ணமியில் வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரம். ஏன்னா கார்த்திகை பௌர்ணமிக்கு நிறைய விசேஷங்கள் வந்து உண்டு. அதெல்லாம் நம்மளுடைய ரெண்டு நாள் வீடியோலேயே நான் நிறைய வந்து இதை பற்றி சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப இதுலேயும் சொன்னோம் அப்படிங்கும்போது வீடியோ இன்னும் லென்த்தாக வந்து போகும். அதனால் இந்த டைம் என்ன, இந்த நேரத்தில் எப்படி கேட்டால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும், இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமானது இன்று மதியம் ரெண்டு மணி பதிமூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நான்கு மணி பதிமூணு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அதாவது ரெண்டு பதிமூணுலேருந்து நாலு பதிமூணு அப்படிங்கிற இந்த ரெண்டு மணி நேரத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஃபோனில் கூட அலாரம் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் உங்களுடைய முகம் கை கால்லாம் கழுவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு, நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, ஃப்ரீயாக தான் இருக்கீங்கங்கும்போது அந்த மாதிரி நீங்கள் உங்களை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த டம்ளரானது கண்ணாடி டம்ளராக இருக்கிறது சிறப்பு. இல்லைன்னா பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. பிளாஸ்டிக் பீங்கான்னு எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், சில்வரும் எடுத்துக்கலாம். இல்லை சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. நல்ல நிலையில் மொட்டோடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிராம்பு. ஏன்னா இந்த கிராம்புக்கு வந்து ஆகர்ஷண சக்தி வந்து அதிகம். இதை நம்ம கையில் வச்சுக்கிட்டோ அல்லது வாயில் வச்சுக்கிட்டோ என்ன கோரிக்கை கேட்டாலும் அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நல்ல நிலையில் இருக்கிற ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. இதை எடுத்து உங்களுடைய வாயில் அந்த பல் இடுக்கல கடவாய் பற்கள் இருக்குது இல்லையா, அந்த கடவாய் பற்களுக்கு மேலே வச்சு நல்லா மேலே இருக்கிற பல்லால் கீழே இருக்கிற பல்லை நல்லா கடித்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் முன் வைங்க. அந்த கோரிக்கையானதை நடந்து முடிச்சிட்ட மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். அதாவது இப்போ நீங்கள் கேட்கும்போது பாசிட்டிவாக வந்துட்டு கேட்கணும். எனக்கு இத்தனை கடன் இருக்குது, இந்த நோய் இருக்குது, எனக்கு சரியாகணும் அப்படின்லாம் சொல்லாமல், எனக்கு பணம் வந்து தேவைப்படுது, எனக்கு பணம் கிடைக்கணும், எனக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு திருமணம் கைகூடணும், எனக்கு சொந்த வீடு அமையணும், என்னுடைய கணவர் வந்து இந்த குடிப்பழக்கத்திலேருந்து மீண்டு வரணும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வேண்டும் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கணும். எக்காரணத்து கொண்டும் நோய், கடன் இது மாதிரி எல்லாம் வந்து சொல்லாதீங்க. அடுத்ததாக ஏதாவது ஒரு நேரத்தில் இருக்கக்கூடிய பேனை எடுத்துக்கோங்க. சிவப்பு அல்லது பச்சை ஏதாவது ஒன்று எடுத்துட்டு உங்களுடைய இடது கையினுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பரை எழுதிட்டு கீழே வந்து என்ன கோரிக்கை நீங்கள் இப்போ கடவாயில் இந்த கிராம்பு வச்சுட்டு கேட்டிங்களோ அதில் வ அதை வந்து நீங்கள் ஒரு வார்த்தையில் எழுதுங்க. அதாவது உங்களோட பணப்பிரச்சனைக்காக கேட்டிருந்தீங்கும் போது பணம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது வேலை திருமணம்னு கேட்டிங்கன்னா அங்கே அந்த வந்து நீங்கள் ஒரே வார்த்தையில் வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்கள். இப்போது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்கள் எல்லாருமே உங்களுடைய நிறைவேறாத ஒரு விருப்பத்தை நீ பாசிட்டிவாக வந்து எழுதுங்க. எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, இது போல் ஏதாவது ஒரு விருப்பத்தை நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதி பக்கத்தில் ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இப்படி வேண்டுதலெல்லாம் முடித்த பிறகு அந்த கிராம்பு வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை கடித்து சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்க பாருங்கள் தண்ணீர், இந்த தண்ணீரும் நீங்கள் சொன்ன எல்லாத்தையுமே வந்து உட்கிரகிச்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த தண்ணீரை கொண்டு அந்த கிராம்பை நீங்கள் முழுங்கவும் செய்யலாம். இல்லைன்னா கிராம்பை நீங்கள் துப்பிட்டு வெறும் தண்ணீரை மட்டும் குடிக்கவும் செய்யலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். கிராம்பு சாப்பிட்றது நல்லது தான். உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இப்போ அடுத்ததாக இந்த கையில் எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்துட்டு இந்த நாள் முழுவதும் அல்லது இந்த குறைந்தது அந்த ரெண்டு மணி நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு மணி நேரமுமே நீங்கள் அடிக்கடி வந்து பாருங்கள். அதுக்காக தான் நான் உங்களை கையில் வந்து இந்த நம்பர் வந்து எழுத சொன்னேன். இந்த நம்பர் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் அந்த கீழே இருக்கிற கோரிக்கையும் வந்து நிறைவேற்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கணும். நீங்கள் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை அந்த ரெண்டு மணி நேரமுமே பாருங்கள். ரெண்டு மணி நேரத்துலையும் கற்பனை பண்ணுங்கள். இதுவே வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும். இந்த மெத்தடை பயன்படுத்தி நிறைய பேர்த்துக்கு அவங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறி இருக்குது. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட ரகசிய நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.